சாத்து சாத்து சாத்துன்னு சாத்தினேங்கிறாரு. காரணம் என்ன? நீ மனம் திரும்பணும். ஆமென், அல்லேலூயா. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதிக்கிறான் ஒருத்தன். அதெல்லாம் சாப்பிடு. ஒருத்தன் சொல்றான் மலேசியால, நீ பப்புக்கு போ, நீ அதுக்கு போ, நீ இதுக்கு போ, நீ வா சர்ச்சுக்கு, நான் உனக்கு மினிஸ்ட்ரி தரேன். டாய், நான் உன்னை மலேசியால வந்து சந்திக்கிறேன், உன்னை சீக்கிரம் நாள் வரும், அன்னைக்கு உன்னை அடிக்கிறேன் பாரு, பலார்னு உன் முகத்திலே இருக்கிற பல்லு மொத்தம் கொட்டுதா இல்லையா பாரு. சொல்றான், பப்புக்கு போ, நீ என்ன வேணா பண்ணு, நீ ஏன் சர்ச்சுக்கு வா, நான் உனக்கு மினிஸ்ட்ரி தரேன்.